Welcome to my channel. இன்றைக்கி சூப்பராக ஒரு கேரட்டை வச்சு தாங்க ஒரு ஸ்வீட் பண்ணலாம். குயிக்காக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு இன்றைக்கி நான் 4 கேரட் எடுத்துக்கிட்டேங்க. இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். தோலெல்லாம் நல்லா சீவிட்டு இது சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை கட் பண்ண பிறகு இதை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா பாயில் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா பாயில் ஆகிடுச்சு, நல்லா வெந்துருச்சுங்க கேரட்டு. தண்ணி நல்லா வற்றின பிறகு இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் தாங்க மாற்றிக்கிற போகிறோம். இதை நல்லா இப்போ கேரட்டை நல்லா மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இது கூட நான் இப்போ 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் பவுடர் தாங்க இது. அப்புறம் ஒரு அரை கப் சீனி இதோடு சேர்த்துக்கலாம். வாசத்துக்கு 3 ஏலக்காய். இது கூட கொஞ்சமாக பால் தாங்க ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா இதை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் வச்சு நம்ம நல்லா சுருள சுருள நம்ம கிண்டிட்டுட்டே இருக்கணுங்க. இதோட கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக உப்பு சேர்த்துக்கிறேங்க. இதை நல்லா அடுப்பில் சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தால் கொஞ்சம் நல்லா கட்டி பதம் கொடுக்குங்க. இது கூட இப்போ நம்ம பாதாம் பிஸ்தா சின்ன சின்னதாக கட் பண்ணி டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அல்வா பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நான் ஆற வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி கெட்டியாயிருங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.